வணக்கம் அன்பு உறவுகளே, நலம் நலமறிய ஆவல். பெண்கள் தினத்தை முன்னிட்டு நித்ரா ஆன்லைன் தமிழ் கேலண்டரில் பெண்களுக்கான கவிதை மற்றும் சிறுகதை போட்டி நடத்தப்பட்டது. அதில் நானும் பங்கு பெற்றேன். எனக்கு சிறுகதையில் இரண்டாம் பரிசு கிடைத்தது. இதை உங்கள் அனைவரோடும் பகிர்ந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நான் எழுதிய அந்த கதையின் தலைப்பு விடியலை தேடி. உங்களோடும் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். விடியல் என்ற வார்த்தை நம் சிந்தைக்கு விறுவிறுப்பை தரும் உற்சாகம் நிறைந்த ஒன்று. காலை பொழுதும் கதிரவன் வரவும் கண்களுக்கு மட்டுமல்ல, நம் சிந்தைக்கும் விடியலை உணரச் செய்யும். எல்லோரின் வாழ்க்கையிலும் விடியல் விடியாமல் போவதில்லை என்றாலும் சில பெண்களின் வாழ்க்கையில் அவர்களுக்கான விடியலும் அங்கீகாரமும் வரவே வராதா என்ற ஏக்க மனநிலைக்கு தள்ளப்படுகின்றார்கள். அப்படி விடியலின் வரவை எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு சாதாரண குடும்பத் தலைவிதான் நம் கதையின் நாயகி முல்லை. திருமணம் ஆகி பதினைந்து ஆண்டுகள் ஆகிறது. வாழ்க்கை பயணத்தில் போகும் பாதை தெரியாமல் இன்றேனும் விடியாதா என்ற ஏக்கத்தோடு வாழும் குடும்பத் தலைவி முல்லை. மலடி என்ற பட்டத்தை சுமக்காமல் பிள்ளைகளை பெற்றெடுத்தாள். கனவுகளை எல்லாம் கலைத்து கொண்டு குடும்பத்தை கட்டி காத்தாள். கணவனுக்கு மனைவி என்ற பெயரோடு வாழ்ந்து வந்தாள். இப்படி அவளின் பங்களிப்பை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் கணவனிடமும் பிள்ளைகளிடமும் எந்தவிதமான அன்பும் கிடைக்கப்பெறாத வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வந்தாள். தனக்கென ஒரு நாளாவது வாழ வேண்டும் என்ற வேட்கை அவளின் ஆழ்மனதை அரித்து கொண்டே இருந்தது. காலம் வரும், அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்று நாட்களை கடத்தி கொண்டு சென்றாள். திடீரென ஒரு நாள் முல்லை மனதில் வாழும் நாட்கள் குறைவு, இதில் காலம் நமக்கென காத்திருக்காது என்ற சிந்தனை தோன்றியது. தனக்காக வாழ வேண்டும் என்று முடிவெடுத்தாள். எப்பொழுதும் போல இரவு எல்லோரும் உறங்கிய பின் தன் வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு சில உடைகளை ஒரு பையில் எடுத்து வைத்து கொண்டு உறங்கச் சென்றாள் முல்லை. சூரியன் உதயமாகும் முன்னர் முல்லை விழித்து கொண்டாள். மனம் என்ன செய்வது என்று அவளிடம் கேள்வி கேட்டது. தன் குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தனர். இரவு எடுத்து வைத்திருந்த தன் பையையும் மொபைல் போனையும் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறினாள் முல்லை. எனக்கான வாழ்க்கை இன்றாவது ஒரு நாள் வாழத்தான் வேண்டும், நாளை எனது இல்லை என்று புன்னகைத்தபடி தெருவோர தேநீர் கடைக்கு வந்தாள். அண்ணே, ஒரு டீ நல்லா சூடா சுகர் இல்லாம கொடுங்கண்ணே என்றாள். ஆவி பறக்கும் டீயை வாங்கி கொண்டு அருகில் உள்ள கட்டை நாற்காலியில் அமர்ந்து ஆசை தீர ஒவ்வொரு துளியாக அந்த தேநீரை ரசித்து சூடாக மகிழ்ச்சியாக குடித்தாள் முல்லை.
குடும்பத் தலைவிகளின் மிகப்பெரிய ஆசைகளில் ஒன்று சூடான தேநீர் குடிப்பு என்பது. காலை வேளையில் வேலை நேரத்தில் பல முறை சூடு செய்து இறுதியில் ஆறிய டீயை குடிப்பதே பழகிய முல்லைக்கு இந்த அனுபவம் உற்சாகத்தை தந்தது. சிறிது சிறிது நேரம் கழித்து அங்கிருந்து அருகில் உள்ள கோவிலுக்கு சென்றாள். மனம் அமைதியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க மனிதர்கள் கோவிலுக்கு சென்ற காலம் மாறிவிட்டது. எல்லாம் பரபரப்பாக நடக்கின்றது. இறைவன் வழிபாடும் அப்படியே. ஆனால் இன்று முல்லை மனம் நிறைவோடு இறைவனை தரிசித்தாள். உள்ளத்தில் உற்சாகம், உதட்டில் புன்னகை என்று பல சந்தோஷ நொடிகள் அவளை ஒன்றன் பின் ஒன்றாக அரவணைத்தது. வீட்டில் இருந்து நம்மை காணாமல் யாராவது போன் செய்திருப்பார்களோ என்று தன் தொலைபேசியை எடுத்து பார்த்தாள். ஒரு அழைப்பும் இல்லை. நேரம் ஓடத் தொடங்கியது. மனதில் ஒரு புறம் தயக்கம் இருந்தாலும் தைரியமாக இன்றைய நாள் எனது, எனக்கானது என்று தீர்மானித்தாள். நீண்ட காலமாக ஒரு அனாதை விடுதிக்கு அவள் மாதந்தோறும் உதவித்தொகை அனுப்புவதுண்டு. நாம ஏன் இன்னைக்கு அங்க போகக்கூடாது என்று நினைத்து அவள் பயணத்தை அந்த அனாதை இல்லத்தை நோக்கி தொடங்கினாள். முல்லை தன் வருகையை அனாதை இல்ல நிறுவனரிடம் தொலைபேசியில் தெரிவித்தாள். அவளின் வருகை ஆவலோடு எதிர்பார்க்கப்பட்டது. வாங்கம்மா, ரொம்ப நாளாச்சு. இத்தனை வருஷம் உங்க குரலை மட்டுமே கேட்ட எங்களுக்கு இன்று உங்களை நேர்ல பார்க்குற பாக்கியம் கிடைச்சது ரொம்ப மகிழ்ச்சியான ஒன்று என்று அந்த அனாதை இல்லத்தின் நிறுவனர் முல்லையிடம் கூறினார். முல்லையை அனாதை இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் அறிமுகம் செய்து வைத்தார். அம்மா, இன்னைக்கு நீங்க எங்களோட உணவு சாப்பிட்டு தான் போகணும் என்று அன்பு கட்டளையிட முல்லையாலும் மனம் மறுக்க முடியாமல் அங்கு மனம் அருந்திவிட்டு பின் பிரியா விடை பெற்றார். மாலை ஏழு மணி. இப்போதாவது நம்ம வீட்டில இருந்து நம்ம தேடி ஏதாவது செய்தி வந்திருக்குமா என்று ஆவலோடு தொலைபேசியை பார்க்க முகம் வாடியது. ஒரு அழைப்பும் இல்லை. வாட்ஸ்அப்ல கூட மெசேஜ் இல்லை. இவ்வளவுதானா என் மீது என் குடும்பத்தினருக்கு உள்ள அன்பும் அக்கறையும் என்று மனம் வருந்தினாள். இறுதியாக கடற்கரை காற்றில் காற்று வாங்கியபடியே தன் பசுமையான கல்லூரி நாட்களை நினைத்து தொடங்கினாள். எத்தனை எத்தனை பாராட்டுகளும் விருதுகளும் வாங்கினேன். என் திறமை இன்று என்னவாயிற்று? நான் எங்கே தொலைந்து போனேன்? இன்று என் மீது உண்மையான அன்பு செலுத்தக்கூட யாரும் இல்லையே. இதுதான் திருமண வாழ்க்கையா? எல்லா பெண்களுக்கும் இப்படித்தான் வாழ்க்கை அமைகின்றதா என்று எத்தனையோ வேதனையோடு எண்ணத்தை ஓடவிட்டாள் முல்லை. தன் துயரை போக்க கடல் நீர் அவள் கால்களை வருட அவள் முகத்தில் லேசான புன்னகை உருவாகியது. கனத்த மனத்தோடும் சிரித்த முகத்தோடும் கட்டுமரத்தடியில் அமர்ந்தாள். கண்களை மூடி கடல் அலையின் ஓசையை ரசிக்கலாயினாள். திடீரென ஒரு அழைப்புச் சத்தம். அதிர்ச்சியில் கண்களை திறந்தாள் முல்லை.
அதே படுக்கையறை எழுந்து சுற்றி பார்க்க அவளின் ஒரு நாள் பயணம் ஒரு அழகிய கனவானது. இப்படித்தான் கனவுகளோடு நம்மில் பல பெண்கள் தங்களை உயிர்ப்புடன் வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாளை நமக்காக மாறும் என்ற நம்பிக்கையும், விடியும் பொழுது என் விதியும் மாறும் என்ற தேற்றலும் சில பெண்களின் வாழ்க்கையில் தேடலாகத்தான் உள்ளது. எனக்கான ஒரு நாள் நிச்சயம் விடியும், என்னை போன்ற பெண்களுக்கும் இந்த விடியலின் வெளிச்சப்பாதை அமைத்து கொடுக்கும் என்று எண்ணியபடியே தன் ஒரு நாள் பயண நினைவுகளோடு அன்றாட வேலையில் ஈடுபடலாயினாள் முல்லை. பெண்களுக்கு இந்த கதை சமர்ப்பிக்கின்றேன். நன்றி. மீண்டும் ஒரு சிறந்த சிந்தனையோடு வாங்க தமிழோடு பேசுவோம்.